வணக்கம். செப்டம்பர் மாதத்தின் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் 8 நாட்கள் இருக்கின்றன. இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்க நெருங்க பல்வேறு வாக்குறுதிகள், மேடைகளிலே வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகள், அதுபோல மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சில உறுதிமொழிகள், இது மட்டுமில்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான சில புரிந்துணர்வுகள், விரிசல்கள் போன்ற விடயங்களோடு சேர்த்து அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றினதும் பிரசாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதையும், முக்கியமான போட்டியாளர்கள் என்று கருதப்படுவோர் தங்களுடைய பிரசாரங்களை அதிதீவிரப்படுத்தி இருப்பதையும், பின்தங்கியிருப்போர் சற்று பிரசாரங்களிலிருந்து விலகி கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கருத்து கணிப்புகள் பல வெளியாகி கொண்டே இருக்கின்றன. அதே வேளையிலே மக்களுக்கான வரி சுமைகள் குறைக்கப்படுவது பற்றி, விலைகள் குறைக்கப்படுவது பற்றியெல்லாம் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டு வருவதை பார்க்கிறோம். தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் சங்கி சின்னத்திலே போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளர் அரியநேத்திரன், மறுபக்கம் இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற முடிவு, இந்த இரண்டு விடயங்கள் அதிகமாக விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இலங்கை தமிழரசு கட்சி நாளைய தினம், அதாவது 14ஆம் தேதி இல்லாவிட்டால் 15ஆம் தேதி ஒரு முடிவு ஒன்றை அறிவிக்கும் என்று சொல்லி பல பேரும் எதிர்பார்த்திருக்க, நேற்று இரவு, அதாவது 12ஆம் தேதி இரவு இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக தங்களுடைய கடித தலைப்பிலே மீண்டும் ஒரு தடவை சஜித் பிரேமதாசவுக்கு தான் தங்களுடைய ஆதரவு என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். இது எவ்விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அதுபோல இது சொல்கிற விடயம் என்ன, இந்த கேள்வியோடு சேர்த்து அரியநேத்திரன் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். இது அவருக்கு வாக்களிக்க போகின்ற வாக்காளர்களுக்கான ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பும், நேற்று இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு தெரிவித்து வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுகின்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்களையும் தனித்தனி காணொலிகளாக முழுமையாக இதே ARV Loshan நியூஸிலே கொண்டு வருகிறேன். நீங்கள் முழுமையாக அவற்றை பார்க்கலாம். இதே வேளையிலே PayeTax என்று சொல்லப்படுகின்ற இந்த வரிகள், தனிநபர் வருமான வரிகள் மிக பெரும் குறைப்பொன்றை இந்த தேர்தலில் வழங்கப்படுகின்ற வாக்குறுதியாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் போல தெரிகிறது. அது பற்றி என்று விடுக்கப்படுகின்ற அறிவிப்பை உங்களுக்காக முழுமையாக கொண்டு வருகிறேன். தேர்தல் திணைக்களம் விடுத்திருக்கின்ற விளக்கம் ஒன்றும் ஒரு அறிவித்தல் ஒன்றையும் பற்றி நிச்சயமாக இங்கே சொல்ல வேண்டும். அதுவும் மிக முக்கியமான இரண்டு செய்திகளாக அமைந்திருக்கின்றன. மேடைக்கு மேடை வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகள் ஒரு பக்கம் இருக்க, யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் செய்திருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான Namal Rajapaksa அங்கு வைத்தே தெரிவிக்கிறார், காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரம் இல்லை என்று. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய முதல் இன்னும் ஒரு சிங்கள ஊரின் மேடையிலே வைத்து அவர் குறிப்பிடுகின்றார், தமிழீழ கனவை மீண்டும் ஒரு தடவை துளிர்க்கச் செய்கின்ற நடவடிக்கைகளை தான் தடுத்து நிறுத்துவேன், தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிடுகின்றார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சரும் கிரிக்கெட் விளையாட்டிலே இடம்பெற்ற ஊழல்கள் என்று சொல்லி ஒரு பரபரப்பை கிளப்பியவருமான ரொஷான் ரணசிங்க மேடையிலே அறிவித்திருக்கின்ற ஒரு வாக்குறுதியானது இன்னும் ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது.
இதேவேளையிலே ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. அதுபோல இம்முறை தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க நீங்கள் செல்லும் போது கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள் என்ன, தேர்தல்கள் திணைக்களம் இது பற்றி என்ன சொல்கிறது, விவரமாக விரிவாக தெரிந்து கொள்வோம் இன்றைய செய்திகளும். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் இருக்கிறது. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறவிருக்கிறது. அதுபோல வருகின்ற நவம்பர் மாதத்தில் தான் உயர்தர பரீட்சை, கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெறும் என்று சொல்லி திகதியும் பரீட்சைகள் திணைக்களத்தினால் அறிவிக்கப்படுகிறது. கல்வி அமைச்சர் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். விரிவான செய்திகளோடு இப்பொழுது இணைந்திருப்போம். இன்றும் அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் famous inverter AC. Famous inverter AC என்று வரும்போது அதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் ஜப்பானிய தொழில்நுட்பம், 100% காப்பர் வைண்டிங். அதுபோல உங்களுக்கான விலை குறைவு, குளிர்மை ஒரு பக்கம் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் சொகுசு உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்க, விலையும் கை கடக்கமான விலை என்பதுதான் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி உங்களுக்கு தருகின்ற மிக பெரும் சலுகை. 5 வருட கால உத்தரவாதத்தையும் தருகின்றார்கள். அதுபோல மின்சார சக்தி 60% காப்பாற்றப்படுகிறது. எனவேதான் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியை நான் உங்களுக்கு முதல் தெரிவாக கொண்டு வருகிறேன்.
ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குளுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை பல்வேறு வாக்குறுதிகள் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றன. மக்களை பொறுத்தவரையில் இந்த வரிச்சுமை குறைக்கப்பட வேண்டும் என்பது அவர்களது பிரதானமான விடயம். இந்த PAYE Tax என்று சொல்லப்படுகின்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்தப்படுகின்ற வரியை குறைப்பதற்கான பிரேரணை அடுத்த வருடத்தில் கொண்டு வரப்படும் என்று அரசாங்கம் இப்பொழுது உறுதி வழங்கியிருக்கிறது. அரசாங்கம் சார்பாக அமைச்சர் பந்துல குணவர்தன இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேரணையை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திடம் சமர்ப்பித்து அதற்கான அனுமதியை பெற்றிருப்பதாகவும், இதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருமான மட்டத்திலும் இப்பொழுது வசூலிக்கப்படுகின்ற வரிகள் குறைக்கப்படுகின்ற அளவை பற்றி அரசாங்கம் உத்தியோகபூர்வமான அறிக்கை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பானது நிச்சயமாக தேர்தல் கால வாக்குறுதியாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும் உண்மையான ஒரு விடயம். இது எப்போது அமுல்படுத்தப்படும் என்றால் ஜனாதிபதி தேர்தலில் வந்த பிறகு அல்ல. அப்படியாக இருந்தால் தான் அது தேர்தல் கால வாக்குறுதியாக கருதப்பட்டு தேர்தல் விதிமுறை மீறலாக கருதப்படும். எனவேதான் இந்த பிரேரணை வருகின்ற வரவு செலவு திட்ட பிரேரணையில் உள்ளடக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் அமைச்சர் பந்துல குணவர்தன். எனவே இப்போது நீங்கள் திரையில் காண்கின்ற அளவுக்கு இந்த வருமான வரி விகிதங்கள் குறைக்கப்பட போகின்றன. அதாவது 1 லட்சம் ரூபாய் மாதாந்த வருமானம் எடுப்போருக்கு எந்த விதமான வரி அறவிடும் இருக்காது. 1.5 லட்சம் ரூபாய் வருமானம் நீங்கள் ஈட்டுபவராக இருந்தால் உங்களுக்கான மாதாந்த வரி அறவீடு 3000 ரூபாய். எனவே 2 வீதமாக இது இருக்கும். அதுபோல 2 லட்சம் ரூபாயாக இருந்தால் 8,400 ரூபாய் இப்பொழுது மாதாந்த வரியாக இங்கே இருக்கின்ற போது 4.2 வீதமாக இந்த வரி அறவீடு இருக்க போகுது. இதிலே வரிச்சுமையின் குறைப்பு வீதத்தை பார்த்தால் 1.5 லட்சம் ரூபாய்க்கு 14 வீத குறைப்பு, 2 லட்சம் ரூபாய்க்கு 20 வீத குறைப்பு, 3 லட்சம் ரூபாய்க்கு 25 வீத குறைப்பு, 4 லட்சம் ரூபாய்க்கு 23 வீத குறைப்பு என்று படிப்படியாக இந்த குறைப்பு அமுலில் இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. எனவே இதன் மூலமாக வரிச்சுமையை குறைக்கலாம் என்று மக்களுக்கான ஒரு வாக்குறுதியாக இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இதன் அடிப்படையில் நாங்கள் பெறுமதியின் அளவில் பார்த்தோம் என்று சொன்னால் 1,50,000 ரூபாய் மாதாந்த வருமானம் பெறும் நபருக்கு இப்போது 3000 ரூபாயாக உள்ள வரி 500 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 2,500 ரூபாவாக இருக்கும்.
3 லட்சம் ரூபாய் மாத வருமானம் பெறுகின்ற நபர் தற்போது 7,000க்கு அவர் தன்னுடைய வரியை செலுத்தினால் இனி 3,500 ரூபாய் இது குறைக்கப்படும். 4.5 லட்சம் ரூபாய் வருமானம் பெறுபவராக இருந்தால் 76,000 ரூபாய் இப்பொழுது மாதாந்த வரி செலுத்தப்படுகிறது. எனவே 12,500 ரூபாய் செலுத்த வேண்டும். எனவே அமைச்சரவையின் அனுமதியோடு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த திட்டத்தில் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தனிநபர் வருமான வரி கட்டமைப்பில் இந்த மாற்றங்கள் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அரசாங்கம் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதியாக இந்த நாளில் அமைச்சரவையின் முடிவாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் செயற்திட்டத்தின் கீழ் 2025 ஏப்ரல் மாதம் முதல் இந்த நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதி தரப்பில் மற்றும் ஒரு இந்த வாக்குறுதியாக இந்த விடயம் கொண்டு வரப்படுகிறது. இதுவும் தேர்தல் காலத்துக்கான ஒரு கிமிக்கா என்ற கேள்விதான் இப்பொழுது எதிர்க்கட்சிகளால் நிச்சயமாக முன்வைக்கப்படும் மேடைக்கு மேடை என்று கருதப்படுகிறது. இதேவேளை அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மற்றொரு வாக்குறுதியாக வருகின்ற பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி ஆரம்பம் என்ற செய்தியும் வெளியிடப்படுகிறது. இதுவும் அமைச்சரவை செய்தியாக வெளியான ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. 2025 பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களுக்கான இறக்குமதி தடை முற்றாக நீக்கப்படும் என்று அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டு ஒதுக்கத்தின் கணிசமான அதிகரிப்பு இப்பொழுது கிடைத்திருப்பதோடு ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பு போன்ற காரணங்களின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட நாணய மாற்று வீதங்களை பொறுத்தவரையில் இலங்கை ரூபாய் மீண்டும் அடி வாங்கி இருக்கிறது. அண்மை காலமாக தேர்தல் கணிப்பீடுகளில் அனுரகுமார திசாநாயக்க முந்திக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வெளியானதை அடுத்து இதுதான் சொல்லப்படுகின்ற காரணம். பங்கு சந்தையில் சரிவு காணப்படுவதாகவும் அதுபோல இலங்கை ரூபாயின் வீழ்ச்சி அதிகரித்து காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எந்த நாளில் வெளியிடப்பட்ட நாணய மாற்று வீதங்களில் ஒரு சில முக்கியமான நாணயங்களை அவதானித்தால் அமெரிக்க டாலரின் இந்த நாளின் விற்பனை பெறுமதி 305 ரூபாய் 77 சதமாக அதிகரித்திருக்கிறது. ஸ்டெர்லிங் பவுண்டின் விற்பனை பெறுமதி 403 ரூபாய் 47 சதம். ஆஸ்திரேலிய டாலர் 207 ரூபாய் 51 சதம். கனடியன் டாலர் 226 ரூபாய் 71 சதம். யூரோ 340 ரூபாய் 68 சதம். இதேவேளை மத்திய கிழக்கு நாணயங்களை பொறுத்தவரையிலும் இந்த நாளை பொறுத்தவரையில் சவுதி அரேபியன் ரியால் 80 ரூபாய் 42 சதம், ஐக்கிய அரபு அமீரக திர்ஹாம் 82 ரூபாய் 16 சதம், கட்டார் ரியால் 82 ரூபாய் 78 சதம், குவைத் தினார் 988 ரூபாய் 52 சதம், பஹ்ரைன் தினார் 801 ரூபாய் 58 சதம் என்று அதிகரிப்பை காண்பித்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அரசாங்கம் அண்மை காலமாக தேர்தலுக்கான முன்கூட்டிய விளம்பரங்களாக மக்களை கவருவதற்கான யுக்திகளாக இந்த விடயங்களை கடைபிடிக்கிறதோ என்ற கேள்வியை நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டியிருக்கிறது. இதேவேளை முன்னாள் விளையாட்டுத்துறை ராஜாங்க அமைச்சரான ரொஷான் ரணசிங்க அவரும் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார் என்பது பல பேருக்கு மறந்திருக்கும். அவரும் தேர்தலில் போட்டியிடுகிறார். அவர் இன்னும் ஒரு விதமான வாக்குறுதியை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குறுதிகள் என்றால் எக்கச்சக்கமாக காற்றிலே சும்மா பிடித்து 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 எடுத்து எங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கரட் கொடுப்பது போல காற்றிலே எங்களுக்கான கரட் கொடுக்கப்படுவதாக இருக்கிறது. அவர் குறிப்பிடுகின்றார், தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் எரிபொருள் விலையில் 50% குறைப்பு உடனடியாக கொண்டு வருவேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இது உண்மையில் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஆனால் இப்படியான விடயங்களை கேட்கும் போது நாங்கள் சொல்கின்ற விடயம், ஜனாதிபதியாக வந்தால் தானே அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், வாக்குறுதியாக எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாம் தானே என்று சொல்லி நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. காரணம், முதல் 5 போட்டியாளர்களில் இல்லாவிட்டால் முதல் 10 போட்டியாளர்கள் கூட ரொஷான் ரணசிங்க அதிகமான வாக்குகளை பெறுவாரா என்பது உறுதியாக தெரியாத விடயம். இது மட்டுமல்லாமல் வாட் வரிகளையும் தான் 10% கொண்டு வரப்போவதாக தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் வரவு செலவு திட்டத்திலே இந்த விடயங்களை உள்ளடக்கி வாழ்க்கை செலவையும் மட்டுப்படுத்தப் போவதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார் Namal Rajapaksa, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர். அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய முதல் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயமாக தன்னுடைய உரையிலே தமிழீழ கனவு என்பது மீண்டும் மலர்வதற்கு தன்னால் இடமளிக்க முடியாது, தான் அதை முற்றுமுழுதாக தடுத்து நிறுத்துவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது நல்லை ஆதீனம் உட்பட பல பேரை அவர் சந்தித்திருந்தார். பல முக்கியமான விடயங்களை நேற்று நாளில் அவர் உரையாற்றியிருந்தார். அங்கே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதும் கூட அவர் சொல்கின்றார், வேண்டுமென்றே நாட்டில் பிரிவினைவாதம் கொண்டு வருவதற்கு ஏற்படுத்தப்படுகின்ற முயற்சிகளுக்கு தான் எப்போதும் இடமளிக்கப் போவதில்லை. நாட்டிலே அமைதியின்மையை கொண்டு வருவதற்கு பல்வேறு விடயங்கள் கொண்டு வரப்படுகின்றன. அப்படியானவற்றில் ஒன்றுதான் இந்த 13ஆம் சட்ட திருத்தம் மூலமாக காணி போலீஸ் அதிகாரங்களை கொண்டு வருவது என்ற போலியான வாக்குறுதி. தான் நடக்காத விடயங்களை பற்றி, இயலாத விடயங்களை பற்றி எங்கேயும் வாக்குறுதி வழங்கப் போவதில்லை. எனவே அந்த காணி போலீஸ் அதிகாரங்கள் என்பது அங்கே கொண்டு வரப்படாது என்று சொல்லி தெளிவாக சொல்லிவிட்டார் Namal Rajapaksa. இதேவேளை Namal Rajapaksa நேற்று யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் நடத்திய சந்திப்பின் போது இன்னும் ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஒன்று, நாட்டிலே அனைவருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் அமுலில் இருக்கும் என்றும், தான் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்றும், அதுபோல பிரதமர் பதவி யாருக்கு வழங்கப்படும் என்று கேட்கப்பட்ட விடயங்கள் அது மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய தந்தையார் தான் பிரதமராக நியமிக்கப்படுவார் என்று தெரிவித்திருந்ததை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இதேவேளையில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஏற்கனவே தங்களுடைய மத்திய செயற்குழு மூலமாக முடிவெடுத்தபடியே சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, புதிய தகவல்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி நேற்றைய நாளில் உத்தியோகபூர்வமாக அவர்களது கடித தலைப்பிலே ஒரு அறிவித்தலை ஊடகங்களுக்கு அனுப்பியிருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான பாவனா சத்தியலிங்கம் அவர்களது கையொப்பத்தோடு அவர்களது கடித தலைப்பிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும், இது குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி வருகின்ற 16ஆம் தேதி தேர்தல் குழு கூடி ஆராய்ந்து மக்களுக்கு அறிவிக்கும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக பொதுச் செயலாளர் பானா சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கிறார். இந்த கடித தலைப்பிலே குறிப்பிடுகின்ற விடயம் ஊடக செய்தி, ஜனாதிபதி தேர்தல் 2024 கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பது தொடர்பான இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை. திகதியிடப்படுகிறது நேற்றைய நாள் 12ஆம் தேதி. வவுனியாவில் கூடிய மேற்படி தேர்தல் தொடர்பான குழு கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகவும் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை காலதாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கான ஒழுங்குகள் தொடர்பாகவும் அவருடன் பேசி தீர்மானிப்பதெனவும் முடிவெடுக்கப்பட்டதாக குறிப்பிடுகின்றனர். அத்துடன் எதிர்வரும் 16ஆம் தேதி மீண்டும் கூடும் தேர்தல் தொடர்பான குழு மேற்படி விடயங்கள் தொடர்பாக முன்னேற்ற மீளாய்வு ஒன்றை செய்து மக்களுக்கு அறிவிக்கும் என்று சொல்லி அவரது கையொப்பத்தோடு இந்த கடிதம் வெளியாகி இருக்கிறது. எனவே பல பேரும் எதிர்பார்த்திருந்தபடி 14ஆம் தேதி ஏதாவது கூட்டம், அதாவது நாளைய தினம் கூட்டம் இடம்பெறும், அதில் ஏதாவது தீர்மானங்களில் மாற்றம் வரும், இல்லாவிட்டால் 15ஆம் தேதி இன்னும் ஒரு அறிவித்தல் வரும் என்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை என்ற நிலை இப்போது இங்கே வந்திருக்கிறது. எனவே இது மிக தெளிவுபடுத்தப்பட்ட ஒரு அறிக்கையாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டபடி வருகின்ற 16ஆம் தேதி இடம்பெறுகின்ற தேர்தல் குழுவின் அறிவிப்பில் தான் தமிழ் மக்களுக்கான வழிகாட்டல் விடயங்கள் வெளிவரும் என்று கருதப்படுகிறது.
இதேவேளையில் இன்னொரு பக்கம் தேர்தல் கால மோதல்கள், வன்முறை சம்பவங்கள் ஆகியனவும் பதிவாகி இருக்கின்றன. இன்றைய நாளிலும் நேற்றைய நாளிலும் 2 தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக தெரிகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தாக்கப்பட்ட 2 சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. ஒன்று இலங்கையின் தென்பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் பயணித்த வாகனம் ஒன்று வழிமறித்து நடத்தப்பட்ட தாக்குதல். இரண்டாவது சம்பவம் இலங்கையின் தென்பகுதியிலே பதிவாகி இருந்தது. தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டாம் என குறிப்பிட்டு ஒருவர் அச்சுறுத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம். இந்த இடத்திலே தான் யாருக்கு வாக்களிப்பது, எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வியோடு இருக்கின்றவர்களுக்கு பல்வேறு கட்சிகளும் தங்களது ஆதரவாளர்களுக்கு பல்வேறு வழிகளை காண்பித்துக் கொண்டிருக்கின்றன. இதேவேளை தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி துண்டு பிரசுர போராட்டங்களை முன்னெடுத்து வருகிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரான கஜேந்திரன் MP கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் ஒன்றும் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது என்றும் தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரியும் கிளிநொச்சியில் இன்றைய நாளில் துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்டிருந்தார் கஜேந்திரன் MP. இவ்வாறு துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது தேர்தல் சட்டத்துக்கு முரணானது என்ற காரணியின் கீழ் செல்வராசா கஜேந்திரன் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. ஆனால் தமிழ் மக்கள் வாக்கு யாருக்கு வழங்கப்பட வேண்டும்? இப்போது இலங்கை தமிழரசு கட்சியானது தன்னுடைய வழிகாட்டலை காண்பிக்கிறது. இம்முறை இந்த வாக்களிப்பில் மக்கள் சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய வாக்கை வழங்க வேண்டும். மறுபக்கம் சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அரியநேத்திரன், அவரும் முன்னாள் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் சங்கு சின்னத்திலே கேட்கின்றார். அதேவேளை அவர் கேட்கின்ற முக்கியமான விடயமாக தனியே சங்கு சின்னத்துக்கு மட்டும் வாக்களியுங்கள், ஏனையவர்களுக்கு விருப்பு வாக்கு போட வேண்டாம், அதுதான் உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்தும் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். யாழ்ப்பாணத்தில் இந்த நாளில் இடம்பெற்ற இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் முழுமையான காணொலியை தனியாக தருகிறேன். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் குறிப்பிடும் போது 8 மாவட்டங்களிலும் தமிழ் மக்கள் வாழ்கின்ற 8 மாவட்டங்களிலும் எமது பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்பார்த்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மக்களிடம் நாம் சங்கு சின்னத்துக்கு மட்டுமே வாக்களிக்குமாறு கூறுகிறோம். சிலர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்த பிறகு விரும்பிய வாக்கை விருப்ப தெரிவாக இன்னும் ஒரு வேட்பாளருக்கு வழங்குமாறு குறிப்பிடுகின்றார்கள். இது தன்னுடையதோ இல்லாவிட்டால் பொது கட்டமைப்பினுடையதோ நோக்கம் அல்ல, அவர்களுடைய கருத்து அல்ல. எனவே அவர்கள் சொல்கின்ற விடயத்தை இங்கே கேட்க வேண்டாம் என்று சொல்லி குறிப்பிட்டு தற்போதைய நிலவரப்படி யாருமே 50% அதிகமான வாக்குகளை பெற முடியாத நிலை இருக்கும் போது தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் வடக்கு கிழக்கில் முகாமிட்டு பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் அந்த இரண்டாவது வாக்குக்காக. எனவே நல்லூர் திருவிழாவுக்கு காப்பு கடை போடுவது போன்று, கொக்கட்டிச்சோலை தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் இனிப்பு கடை போடுவது போன்று வடக்கு கிழக்கில் தங்கி வந்து பிரசாரங்களில் ஈடுபடுகின்ற அவர்களை புறக்கணிக்க வேண்டும், தனியே சங்கு சின்னத்துக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. இது சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க தீர்மானித்திருப்போரின் கவனத்துக்கு கொண்டு வருகின்ற விடயம். அதாவது இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கை வழங்க வேண்டாம் என்று. மேடையிலே இதுவரைக்கும் இந்த இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கு யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று யாரும் தனிப்பட்ட கோரிக்கைகளை இல்லாவிட்டால் இன்னும் ஒரு கட்சிக்கான கோரிக்கைகளை இதுவரைக்கும் விடுக்கவில்லை. இனி வரும் நாட்களில் தொடர்ந்து வரப்போகின்ற இந்த இறுதி வாரத்தில் கட்டாயமாக இந்த விடயங்கள் மேடைக்கு மேடை பேசப்படும் என்று நான் நம்புகிறேன். தேசிய மக்கள் சக்தி இன்னும் ஒரு விதமாக மக்களுக்கு ஒரு விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது. தங்களுடைய இடைக்கால அமைச்சரவையானது வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்டிருக்கும் என்று சொல்லி அவர் உறுதி வழங்கியிருக்கின்றார். அனுராதபுரத்தில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரசார கூட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினரான வசந்த சமரசிங்க தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அவர்களது ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மேடையில் அமர்ந்திருக்க இந்த விடயத்தை குறிப்பிடுகின்ற வசந்த சமரசிங்க, இப்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் 222 பேரில் திறமை வாய்ந்த, தகுதி வாய்ந்த வடக்கு கிழக்கு மலையகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க தனியே சிங்கள கேபினட்டாக இது இருக்காது. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த இடைக்கால அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும், அவர்கள் தங்கள் மக்களுக்கு சேவையாற்ற இடம் வழங்கப்படும் என்று குறிப்பிடுகின்றார். அண்மையில் தான் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார், தேசிய மக்கள் சக்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் வெற்றியீட்டிய பிறகு அடுத்த நாளே நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று. இவர் ஆனால் இடைக்கால நிர்வாகத்தை பற்றி இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார். அவதானித்திருப்போம். ஆனால் இவர் சொல்லியிருக்கின்ற விடயம் நிச்சயமாக மக்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடியதாக, தேசிய மக்கள் சக்தியின் அண்மைக்கால கவனம் முழுக்க வடக்கு கிழக்கு மக்களை நோக்கியும் இப்பொழுது வந்திருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். இப்போது தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட இரண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, இம்முறை நீங்கள் வாக்கெடுக்க செல்லும் போது கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள், உங்களை ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய, இல்லாவிட்டால் கட்டாயம் கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்களை பற்றிய விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. இதில் நான் ஏற்கனவே உங்களுக்கு எவ்வாறு வாக்களிப்பது, அந்த வாக்களிப்பின் போது கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்கள், உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஆவணங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். வாக்காளர் அட்டை என்பது பிரதானமானது. அதை தவிர ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்களை பற்றிய ஒரு பட்டியல் ஒன்றை தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றது. இதில் முதலாவது ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற தேசிய அடையாள அட்டை, இரண்டாவது செல்லுபடியாகின்ற கடவுச்சீட்டு, மூன்றாவது செல்லுபடியாகக்கூடிய தெளிவான சாரதி அனுமதி பத்திரம், நான்காவது அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, அது ஓய்வூதிய திணைக்களத்தினால் விநியோகிக்கப்படுவது, அதுபோல முதியோர் அடையாள அட்டை பிரதேச செயலகத்தினால் வழங்கப்படுவது. இது மட்டுமில்லாமல் ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்படுகின்ற வணக்கத்துக்குரிய மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, ஏழாவது ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்துகின்ற கடிதம், கடிதம் தொலைந்தவர் தேசிய அடையாள அட்டை தொலைந்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கடிதம். எட்டாவது தேர்தல் ஆணைக்குழுவினால் விநியோகிக்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை. ஒன்பதாவது வலிமை இழந்த ஆட்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் விசேட தேவைக்குரியோருக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் விநியோகிக்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை. இவற்றில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க தவறுகின்ற பட்சத்தில் வாக்கெடுப்பு நிலையத்தில் வாக்குச்சீட்டு ஒன்று விநியோகிக்கப்படாது என்ற உத்தியோகபூர்வமான அறிவித்தல் இங்கே வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக நேற்றைய நாளில் பல பேர் சொன்ன ஒரு விடயமாக அமைந்திருந்தது, இந்த வாக்கு அளிப்பு நிலையத்தில் கையடக்க தொலைபேசி கொண்டு செல்ல முடியாது. கடந்த முறை தேர்தலிலும் இது அனுமதிக்கப்படவில்லை. இம்முறை இது இறுக்கமாக பார்க்கப்படும் என்பதுதான் தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்ற விடயம். ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்குள்ளே கையடக்க தொலைபேசிகளை எடுத்துச் செல்வது முற்றாக தடை செய்யப்படும். காரணம், அஞ்சல் வாக்கினை பதிவு செய்து அந்த வாக்குச்சீட்டை படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட 2 பேர் பற்றியும் அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டது பற்றியும் செய்தி வெளியாகி இருந்தது. எனவே இப்போது இருக்கிற நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்பேசியை எடுத்துச் செல்ல ஏற்கனவே இருக்கின்ற தடையை இன்னும் இறுக்கமாக கடைபிடிக்க இம்முறை தீர்மானம் எடுக்கப்படுகிறது. காரணம், வாக்களிப்பு என்பது ரகசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டியது. அதை பற்றி வெளியே யாருக்கும் தெரிவிக்கப்படக்கூடாது. வாக்குச்சீட்டை படம் எடுத்து அதன் ரகசியத்தன்மையை பேணாமை சட்டப்படி குற்றமாக கருதப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழு நேற்றைய நாளில் 2 முக்கியமான ஊடக அறிக்கைகளை வெளியிட்டது. ஒன்று, இந்த வாக்குப்பட்டியல் குறித்த எழுப்பப்படுகின்ற சர்ச்சைக்குரிய செய்திகள். அதாவது வாக்குப்பட்டிகள் இம்முறை கொண்டு செல்லப்படக்கூடியதாக தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து எடுத்துச் செல்லப்படும் போது இந்த வாக்குப்பட்டிகள் மாற்றப்படுதல் என்ற ஒரு தப்பெண்ணம் ஒன்று வெளிப்படுத்தப்பட்டு வருவதாகவும், இது வதந்தியாக உருவாக்கப்பட்ட செய்தியாக இருந்தாலும் அதை களைய வேண்டியது தங்களது பொறுப்பு என்ற அடிப்படையில் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி. வாக்கெடுப்பு முடிவடைந்த பிறகு வாக்கெடுப்பு நிலையத்திலிருந்து கொண்டு வரப்படுகின்ற வாக்குச்சீட்டுகள் இடப்பட்டுள்ள அதே வாக்குப்பெட்டி எந்த மாற்றமுமின்றி உரிய வாக்கெண்ண மண்டபத்துக்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப்படுகிறதா என்பது குறித்து சில அரசியல்வாதிகளும் வேட்பாளர்கள் மத்தியில் சந்தேகங்கள் நிலவுவதாக குறிப்பிடப்படுகின்றன. அவ்வாறான முறைகேடு எதுவும் இடம்பெற முடியாது என்ற போதிலும் அந்த சந்தேகத்தை களைவதற்கான ஒரு நடவடிக்கையாக கடந்த தேர்தல்களின் போது வாக்குப்பட்டியை வெளியில் தெரியும்படியாக பையொன்றில் இட்டு பூட்டு போட்டு, அதாவது டிரான்ஸ்பரண்ட் பேக் பூட்டு போட்டு கொண்டு வருவதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அந்த நடைமுறையை இந்த தேர்தலின் போதும் அமுல்படுத்தப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறது தேர்தல்கள் ஆணையம். இது மட்டுமல்லாமல் வாக்கெடுப்புக்கு பிறகு வாக்குப்பட்டியை இலச்சனையிடும் போது எழுமாறாக தெரிவு செய்யப்பட்ட வாக்கெடுப்பு நிலைய பணியாட்குழு அங்கத்தவர்களினால் வாக்கெடுப்பு முகவர்களினால் 6 பிரதிகளை கொண்டதாக கையொப்பமிடப்பட்ட படிவம் ஒன்றின் மூல பிரதியையும் அது ஒட்டி அதன் ஒரு பிரதியை பாதுகாப்பான முறையில் வாக்கெண்ண மண்டபத்துக்கு அனுப்புவதுடன் மற்ற பிரதிகளை அந்த சந்தர்ப்பத்திலேயே வாக்கெடுப்பு நிலைய முகவர்களுக்கு விநியோகிப்பதற்கும் செயலாற்றப்படும் என்று தெளிவான அறிக்கை ஒன்று இங்கே கொண்டு வரப்படுகிறது. எனவே அதற்கான சரியான பாதுகாப்பு ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் எந்த விதத்திலும் வாக்குப்பட்டிகள் பாதுகாப்பற்ற முறையில் கொண்டு செல்லப்படாது, வாக்குப்பட்டிகள் மாற்றப்படுவதற்கான நடவடிக்கைகள் எதுவும் இடம்பெறாது, அதற்கான உறுதியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அதேவேளை வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஒவ்வொரு வேட்பாளரதும் முகவர்கள் இங்கே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் வாகனம் ஒன்று வீதம் வாக்குப்பட்டிகளை சுமந்து செல்லும் ஒவ்வொரு வாகனத்தையும் பின்தொடர்ந்து செல்வது நடைமுறை சாத்தியமற்றது என்று குறிப்பிடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. அவ்வாறு செல்ல தேவைப்படும் நிலையத்தின் பெயர், எடுத்துச் செல்லும் வாகனத்தின் இலக்கம், வாகனத்தில் பயணிக்கும் முகவரின் பெயர் அடங்கிய விரிவான ஒரு அறிக்கை வாக்கெடுப்பு தினத்துக்கு 3 நாட்களுக்கு முதல் ஒவ்வொரு அதிகாரம் பெற்ற முகவரினாலும் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இதே போல வாக்கெண்ணு முகவர் ஒருவருக்கு பிற்பகல் 3 மணியிலிருந்து வாக்கெண்ணு மண்டபத்துக்கு சமூகம் ஆயிருக்க அனுமதி உண்டு. ஏனைய முகவர்களுக்கும் கூட வாக்கெண்ணும் வளவுக்கு பிற்பகல் 3 மணியிலிருந்து சமூகமாயிருக்க தடையேதும் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கையொப்பமிட்டு வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு ஊடக அறிக்கையும் வெளியிடப்பட்டிருந்தது. இது ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக பரப்பப்பட்டு வருகின்ற பொறுப்பற்ற செய்திகள் குறித்த விளக்கம் அளிப்பாக இந்த நாளில் வெளியிடப்பட்ட செய்தி. இந்த தேர்தலானது சுதந்திரமாகவும் நியாயமான முறையிலும் நம்பகத்தன்மையுடன் நடத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணைக்குழு இப்போது செய்திருக்கிறது. இந்த விடயத்தில் நியதி சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணிகளையும் சுற்றறிக்கைகளையும் அறிவுறுத்தல்களையும் பணிப்புகளையும் வெளியிட்டுள்ளதோடு அது சம்பந்தமாக பொதுமக்களையும் வெகுசன ஊடகங்களையும் சரியான முறையில் அறிவுறுத்தி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. என்றாலும் இந்த தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல்களுக்கு புறம்பாக பல்வேறு நபர்களும் அமைப்புகளும் தேர்தல் செயல்முறை தொடர்பாக வாக்கு அடையாளமிடும் வீதம், வாக்குகளையும் விருப்புகளையும் எண்ணும் வீதம், தேர்தல் சட்டங்களை வலுவாக்கம் செய்தல், பிரசார நடவடிக்கைகளை வேறு நிர்வாகம் சார்ந்த பணிகள் குறித்து அடிக்கடி தெரிவித்து வரும் கூற்றுக்களும் தப்பு அபிப்பிராயங்களும் ஊடகங்கள் வாயிலாக பிரசாரம் செய்யப்படுவதை தாங்கள் அவதானித்து வருவதாகவும் அவை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான அறிவித்தல்கள் அல்ல என்று தெளிவுபடுத்தியிருக்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு என்னுடைய செய்திகள் வாயிலாக சொன்னது போல elections.gov.lk என்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான இணையதளம் மூலமாக அவர்களது உத்தியோகபூர்வமான அறிக்கைகள் அத்தனையும் ஊடக அறிக்கைகளை நீங்கள் பார்வையிடலாம். எனவே தேர்தல் ஆணைக்குழு இந்த தேர்தலின் போது பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட வேண்டிய அனைத்து விடயங்களும் பணிகளும் தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிவிப்புகளை செய்வதன் காரணமாக வேறு நபர்கள் இல்லாவிட்டால் அமைப்புகள் வெளியிடும் கூற்றுகளையும் அபிப்பிராயங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் ஒரு தடவை கேட்டுக்கிறது. இது மக்களான உங்களது கவனத்துக்கும் கூட. இறுதியாக இரண்டு செய்திகள். ஒன்று, பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீண்டும் நீதிமன்றத்துக்கு நேற்றைய நாளில் அழைக்கப்பட்டார். கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு நேற்றைய நாளில் அவர் முன்னிலையாகி இருந்தார் என்று சொல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. லஞ்ச மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவினால் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இரண்டு வழக்குகள் தொடர்பாகவே அவர் கொழும்பு மேல் நீதிமன்றில் நேற்றைய நாளில் முன்னிலையாகி இருந்தார். தரமற்ற இம்யூனோகுளோபின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணைகளுக்காக தொடர்ச்சியாக விளக்கமறியல் வைக்கப்பட்டதார். கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நேற்று முன்தினம் வரை கெஹலிய ரம்புக்வெல்ல பிணையில் விடுவிக்கப்பட்ட அடுத்த நாளே மீண்டும் அவர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டார் என்பது முக்கியமான ஒரு விடயம். இதேவேளையில் இன்னும் ஒரு செய்தி, தற்காலிகமாக ஸ்ரீ ஜாவதனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்ட செய்தி. இரண்டு மாணவ குழுக்களுக்கிடையே நேற்று நாளில் இடம்பெற்ற மோதலின் அடிப்படையிலேயே உடனடியாக அனைத்து மாணவர்களும் நேற்று, அதாவது 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முதல் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஸ்ரீ ஜாவதனபுர பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் பத்மலால் மானகே அறிவித்திருந்தார். விடுதிகளில் தங்கியுள்ள மாணவர்களும் நேற்று மாலை 6 மணிக்கு முதல் வெளியேற வேண்டும் என உடன் அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டது. முக்கியமானது, இந்த அறிவித்தலை மீறி பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கும் மாணவர்கள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே இந்த தற்காலிக நடவடிக்கைக்கு பிறகு எப்போது திறக்கப்படும் என்பது குறித்த அறிவித்தல் வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். உயர்தர பரீட்சைகள் வருகின்ற நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. புலமை பரிசில் பரீட்சை வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற போகிறது. அதேவேளையிலே கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் இந்த 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற 2023ஆம் ஆண்டுக்கான பரீட்சைகளின் பெறுபவர்கள் இந்த வாரம் அளவில் தேர்தலுக்கு முன்னதாக வெளியாகலாம் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கிறது. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.